முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லோருக்கும் வணக்கம். அனிதா பேசுகிறேன். நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நேற்றைய வீடியோ வந்து எனக்கு அந்த கண்ணில் வந்த பிரச்சனை பற்றியும், முருகப்பெருமான் எனக்கு வச்ச பெரிய ஒரு டெஸ்ட் பற்றியும் நான் வந்து சொல்லியிருந்தேன். என்னை எப்படி வந்து கண் சம்மந்தமான அத்தனை திருப்புகழையும் வந்து உட்காந்து ஒரு டியூஷன் மாஸ்டர் மாதிரி என் முன்னாடி உட்கார வச்சு என்னை படிக்க வச்சார் அப்படிங்கிறது சொன்னேன். அது மிஸ் பண்ணியிருந்தா பாருங்கள். ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு சகோதரி வந்து ரம்யா சிஸ்டர் வழியாக எனக்கு வாய்ஸ் போட்டிருந்தாங்க. எப்படின்னா, இது வந்து இந்த கண்ணில் இருக்கிற பிரச்சனை வந்து எனக்கு வந்து கண் திருஷ்டி காரணமாக வந்ததாகவும், அதுக்கு வந்து சில முறை வந்து அவரே வந்து காட்டி கொடுத்துருக்காரு. இதை ஃபாலோ பண்ண சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி. அது வந்து நான் அது பண்ணணும் ஆக்சுவலி. முருகப்பெருமான் அதுக்கு வழியையும் அவர் வந்து சொல்லிட்டாரு. ஸோ எனக்கு ஏதாவது அவர் வந்து சொல்ல வந்து எனக்கு அது புரியலையா அப்படின்னு தெரியல. அதனால சரி இது இது தேராது அப்படின்னு நினச்சிட்டாரா என்னன்னு தெரியல. இன்னொருத்தன் கனவுல போய் அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அதை நான் ஃபாலோ பண்ண போகிறேன். ஸோ ஏன்னா இது சுத்தமாக எதிர்பார்க்கல ஆக்சுவலி. அந்த வீடியோ போடல அப்படின்னா எனக்கு தெரியவே வந்திருக்காது. அதற்கே என்னை போட வச்சாரா என்னன்னு தெரியல. ஸோ அவர் வந்து அவரே சொல்லியிருக்காரு இது மாதிரி கந்திருஷ்டி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை நான் ஃபாலோ பண்ணுறேன் கண்டிப்பாக. ஸோ இந்த வீடியோ திருப்புகழ் புக்கு நிகழ்த்திய அதிசயங்கள் தான். இதை தான் நிறைய போட்டுட்டீங்களே அப்படின்னா, இந்த வீடியோவில் வந்து இதுக்கு முன்னாடி கேட்காத மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய கேட்பீங்க. ஸோ கண்டிப்பாக சுவாரஸ்யமாக தான் இருக்கும். எப்பவும் போல ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. ஸோ இது வந்து இந்த பார்ட்டோடு நிற்காது. பார்ட் 1 2 3 4 போயிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா, என் காதில் கேட்குற அந்த அதிசயங்கள் கணக்கு வழக்கே கிடையாது. ஒன்று ஒன்று பெரிய பெரிய சம்பவங்கள், அப்படியே வெறித்தனம் அப்படின்னு சொல்லணும். முருகப்பெருமான் இந்த புக்கில் அப்படியே நின்று தாண்டவம் ஆடிட்டு இருக்காரு. ஒரே வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னா, அதே மாதிரி நான் ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன், நான் மிகைப்படுத்தி சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. முடிஞ்சால் எங்காவது நீங்கள் எழுதி ரெக்கார்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த புத்தகம் முருகப்பெருமான் இந்த புத்தகத்தை வைத்து ஒரு வரலாற்றை உருவாக்கி கொண்டிருக்கிறார். நம்ம ஒரு வரலாற்றில் பயணம் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து பிற்காலத்தில் பல வருடங்களுக்கு அப்புறமா கூட இப்படி ஒரு புக்கு திடீர்னு வந்து முருகப்பெருமான் போட வச்சாரு. அப்போ வந்து பல அதிசயங்கள் நடந்தது. இப்போ ஏதோ ஒரு பிரச்சனையா போய் இதோ இந்த கடையில் போய் புக்கு வாங்கிட்டு வா அப்படிங்கிற அளவுக்கு நம்ம புக்கு எல்லா பக்கம் பரவ தான் போகுது. இது எனக்கு மனசார சொல்கிறேன், இது சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம ஒரு வரலாற்றை உருவாக்கி கொண்டிருக்கோம். ஒரு வரலாற்றில் பயணம் பண்ணிட்டு இருக்கோம். பின்னாடியும் இது பேசப்படும். இது மட்டும் நீங்கள் எழுதி வேணாலும் வச்சுக்கோங்க, இது நடக்கும். அப்பேற்பட்ட விஷயங்கள் தான் என்னோட காதுக்கு வந்துட்டு இருக்கு. நான் சத்தியமாக சொல்கிறேன், மிகைப்படுத்தி சொல்லவே இல்லை. ஸோ நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருக்கிற மாதிரி இருந்தால், முருகப்பெருமானை சுவாசிக்கவும் நேசிக்கவும் வைக்கும், முருகப்பெருமானை உங்கள் வீட்டுக்கு அழைத்து கொண்டு வரும் பல பதிவுகள் நாங்கள் வந்து பார்த்துட்ருக்கோம். அதே மாதிரி இந்த திருப்புகழ் புக்கு தான் இப்போதைக்கு எங்களுக்கு ஒரு 3-4 மாதமாக எங்களுடைய கதாநாயகன், கதாநாயகி, எங்களுடைய தெய்வம் எல்லாமே இந்த திருப்புகழ் புக்கு தான். ஸோ இதை பற்றி நீங்கள் இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும், நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். இந்த புக்கை ஆர்டர் பண்ணுறதுக்கு ஸ்க்ரீனில் நான் காட்டுற ரம்யா சிஸ்டரோட நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ இவங்க இன்னொருத்தங்களோட நம்பர் கொடுப்பாங்க, அவங்க இது பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து 6 பேர் ஆர்டர் எடுப்பாங்க. ரம்யா சிஸ்டர் வந்து உங்கள்கிட்ட இருந்து வாங்கி அந்த ஆர்டர் வந்து 6 பேரில் ஒருத்தங்களுக்கு பாஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுவும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. சில பேர் கன்ஃபியூஸ் ஆகி கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, அதுக்காக சொல்லிக்கிறேன்.
அதே மாரி ஒரே ஒரு வேண்டுகோள். நான் முன்னாடியே சொன்ன மாரி நம்ம ஒரு வரலாற்ற உருவாக்கிட்டு இருக்கோம். அந்த வரலாற்றுல நீங்களும் பங்கு பெறணும் அப்படின்னா, நீங்க இந்த திருப்புகழ் புக்கு சம்மந்தமான இந்த அதிசயங்கள், இந்த வீடியோக்கள தயவு செய்து நெறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இது பார்க்கும்போது அவங்களுக்கு தன்ன போல புக்கு வாங்கணும்னு தோணும். இப்ப நம்மளால வந்து நான் வாங்கி நம்ம கொஞ்சம் பேருக்கு தான் நன்கொடையா குடுக்க முடியும். நெறைய பேருக்கு குடுக்க முடியாது. ஆனா இந்த வீடியோ ஷேர் பண்றதுனால அவங்களே வந்து ஈஸியா ஒரு ரூ. 120 குடுத்து ஒரு புக்க அவங்களால வாங்க முடியும். ஆக்சுவலி. ஸோ இதனால வந்து உங்களுக்கு உங்கள அறியாம வந்து மிகப்பெரிய ஒரு புண்ணியம் பண்றீங்க. இது ஒரு வேண்டுகோளா நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா ஜஸ்ட் லைக் that ஒரு புக்க வாங்குங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு இதோட அருமை தெரியாது. ஒரு வீடியோல வந்து என்ன நடக்குது அப்படிங்கிறது பார்த்தா தான் தெரியும். ஸோ உங்களால முடிஞ்ச அளவுக்கு இந்த திருப்புகழ் புத்தகத்தையும், திருப்புகழையும் பரப்புங்க. இன்னொரு வழி இருக்கு. நாங்க வந்து ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வாட்ஸ்அப் வழியா சில ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நான் அடுத்த வாரம் வந்து ஃபுல்லா சேனல வந்து ஃபுல்லா ஓப்பன் பண்றேன். ஸோ இன்னும் நெறைய பேருக்கு நெறைய மாரி ஒரு ஒரு சேவை பண்றதுக்கான வாய்ப்பு அதில இருக்கு. ஓகேங்களா? ஸோ இப்போ என்னென்ன அதிசயங்கள் இந்த திருப்புகழ் புக்கு பண்ணுச்சு? ஒவ்வொன்னும் ஒவ்வொரு விதமா இருக்கும். கடைசி வரைக்கும் விடாம பாருங்க. ஸோ இப்போலாம் புக்க ஆர்டர் பண்ணிட்டா, அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, முன்னாடியே கனவுல வந்து என்ன திருப்புகழ் படிக்கணும்னு சொல்லிர்றாரு. சில சமயம் புக்க ஆர்டர் பண்றதுக்கு முன்னாடியே வந்து என்ன பேஜ் நம்பர் அப்படிங்கிறத சொல்லி ஆர்டர் பண்ணவும் சொல்றாரு. இதுவும் தொடர்ந்து கேட்டு வரோம். ஸோ சகோதரிக்கு திடீர்னு புக் ஆர்டர் போட்டாங்க. வர்றதுக்கு 10 நாள் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஆர்மி டீம்ல. அப்ப வந்து அவங்களுக்கு ஒரு கனவு வருது. முருகர் வந்து 3 தடவ வந்து 243, 243, 243 அப்படின்னு சொல்லிட்டு போயிறாரு. இவங்களுக்கு ஒண்ணும் புரியல. இவங்கள வந்து மெயினா திருப்புகழ் புக் ஆர்டர் பண்ணி இவங்களுக்கு சில நோய் உடம்பு பிரச்சனை இருக்கு ஆக்சுவலி. அதுக்காக வந்து இவங்க வேண்டுதலும் வச்சிருக்காங்க முருகப்பெருமான் கிட்ட. புக்கும் வருது. இவங்களுக்கு வந்து அந்த 243 விஷயம் அடியோட மறந்துட்டாங்க. சரி புக்கும் வருது. அதுக்கப்புறம் வந்து இவங்க என்னென்ன திருப்புகழ் படிக்கலாம்னு பார்த்துட்டு, இவங்களுக்கு நோய்களுக்கான திருப்புகழ்னு சொல்லிட்டு இருமல் ரோகம் எடுத்து படிக்கிறாங்க. படிக்க படிக்க தான் கேஷுவலா அவங்க நோட் பண்ணியிருக்காங்க. அது 243வது திருப்புகழ். ஸோ இது வந்து முருகப்பெருமான் முன்னாடியே எடுத்து குடுத்துருக்காரு. சில பேருக்கு வந்து இந்த மாரி அவரே எடுத்து குடுக்குறாரு. சில பேருக்கு எடுத்து குடுக்கலன்னா தப்பு கிடையாதுங்க. நம்ம வந்து இது புக்ல வந்து இதுக்கு தான் என்னென்ன திருப்புகழ் எதுக்கு அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். ஸோ அது வந்து நீங்க பார்த்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆக்சுவலி அதற்கான திருப்புகழ் படிக்கும்போது எஸ்பெஷலி அவர் இந்த மாரி கனவுல குறிக்காட்டி பண்ணும்போது அது உடனுக்குடன் சரியாகுது அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட். அடுத்தது இதே மாரி இன்னொரு சகோதரி அவங்க வந்து யுஎஸ்ல இருக்காங்க. அவங்க வந்து யுஎஸோட Real Sai Miracles US குரூப்னு ஒண்ணு இருக்கு. அந்த குரூப்ல இருக்காங்க. அவங்களுக்கு அவங்க ஹஸ்பண்ட்க்கு வேலை சம்மந்தமா ஒரு இது வேணும். ஒரு முன்னேற்றம் வேணும். அதனால அதுக்கு என்ன திருப்புகழ் படிக்கலாம்னு குரூப்லயும் கேட்டிருந்திருக்காங்க. சில பேர் பதிலும் சொல்லியிருக்காங்க. இந்த சமயத்துல kandha sashti வருது. புக்கும் ஆர்டர் போட்டிருக்காங்க. ஆனா sashti க்கு முன்னாடி புக்கு அவைலபிலிட்டி இல்ல. வரல. கிடைக்கல புக் அவங்களுக்கு. சரி நம்ம வந்து 6 வாட்டி kandha sashti படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு sashti kavasam வந்து படிச்சிருக்காங்க. பிரம்ம முகூர்த்தத்துலேருந்து படிச்சிருக்காங்க. 6வது தடவை படிச்சு முடிக்கும் போதே முருகர் வந்து ஒரு உத்தரவு போட்டாரு. 36 தடவை படிக்க சொல்லி. உணர்த்திட்டாரு. இவங்க உடனே சீட்டு போட்டு பார்த்தா 36 தடவை வந்திருக்கு. சரின்னு கஷ்டப்பட்டு படிச்சுட்டாங்க. அப்புறம் அடுத்த நாள் காலையில 4 மணிக்கு இதே மாதிரி எந்திரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அலார்ம் வச்சுட்டு படுத்திருக்காங்க. அலார்ம் வச்சவங்க இவங்க இப்போ பெட்ல இந்த பக்கம் படுத்திருக்காங்கன்னா, பக்கத்துல இப்போ ஹஸ்பண்ட் படுத்திருக்காங்கன்னா, அதுக்கு அடுத்தது அந்த சைடு தான் வந்து இது இருக்கு. அலார்ம் கிளாக் இருக்கு.
4 மணிக்கு அலார்ம் அடிச்சிருக்கு. இவங்க வந்து ஹஸ்பண்ட எழுப்பிவிட்டு அத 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 நிறுத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவரும் தூக்கத்துலேருந்து எந்திரிச்சு அலார்ம நிறுத்திட்டாரு. நிறுத்தினவரு அத அப்படியே தூங்க போகாம தூக்கத்திலேயே என்னன்னா 3 தடவை 83, 83, 83 அப்படி சொல்லிட்டு, மேபி இங்கிலீஷ்ல 83ன்னு சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். 3 தடவை 83 அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் படுத்து தூங்கிட்டாரு. இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. இது எதுக்கு சம்மந்தம் இல்லாம வந்து 83, 83, 83 சொல்றாரு அப்படின்னு விட்டாங்க. காலைல எந்திரிச்சோன்னே கேட்குறாங்க. எதுக்கு 83 சொன்னீங்கன்னா, அப்படியெல்லாம் எதுவும் சொல்லவே இல்லை அப்படிங்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை. சரி இவங்களும் ஃப்ரீயா விட்டாங்க. இப்பதான் இவங்க sashti யில இருக்கும்போது, sashti முடியறதுக்கு முன்னாடியே வந்து அவங்களுக்கு thiruppugazh புக்கு அன்எக்ஸ்பெக்டடா வந்து சேருது. அப்போ இவங்க அவசரமா அந்த 83ன்னு ஒரு வேளை ஏதோ thiruppugazh இருக்கோ அப்படின்னு சொல்லி ஓடி போய் எடுத்து பார்த்தா, அது வந்து பெருக்க செஞ்செழுத்து, வேலை, பதவி உயர்வு இப்படின்னு நம்ம போட்டிருப்போம். ஸோ சம்பள உயர்வு இது சம்மந்தமான thiruppugazh இவங்களுக்கு தூக்கி வாரி போடுது. இது வந்து அவங்க ஹஸ்பண்டுக்கு வேணுங்கிற thiruppugazh அவர் வாயாலேயே முருகர் சொல்ல வச்சது தான் பயங்கர ஷாக்கு. அதுக்கப்புறம் குரூப்லயும் செக் பண்றாங்க என்ன திருப்புகழ்னு கேட்டதுக்கு குரூப்லயும் பெருக்க செஞ்செழுத்துன்னு ரிப்ளை பண்ணியிருக்காங்க. இது இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க ஹஸ்பண்ட் பேர் பார்த்தீங்கன்னா ஒரு முருகர் பேரு, ஹஸ்பண்டோட அப்பா பேரும் முருகர் பேரு. ஸோ முருகர் அவருக்கு வேண்டிய திருப்புகழை அவர் வாயாலேயே சொல்ல வச்சிருக்காரு. அதுதான் ஒரு விசேஷம் இங்க. இது அவங்க ஹஸ்பண்டும் பார்த்துட்டு ஷாக் ஆயிட்டு அவர் வந்து படிக்க ஆரம்பிச்சிட்டாரு. பெருக்க செஞ்செழுத்து படிக்க ஆரம்பிச்சிட்டாரு. சரி, இதோட நிக்கல, இவங்க சகோதரிக்கு ஒரு குழப்பம், எனக்கு இது சொல்லணுமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. சரி, அப்புறம் ஃப்ரீயா விட்டாங்க. அவங்க வந்து தூங்கியிருக்காங்க. தூங்கினோடனே நான் வந்து அவங்க கனவுல போய் நானே சொல்றேன். அவங்க கனவுல என்னன்னா, இதை உனக்கு நடந்ததை அனிதாக்கு எடுத்து சொல்லு அப்படின்னு நான் சொல்றேன். அப்பன்னா உங்களுக்கு யாருன்னு தெரியுது. நான் என் வடிவத்துல போனது முருகப்பெருமான் தான். ஸோ முருகப்பெருமான் அப்பவே எனக்கு ஒரு மாசம் முன்னாடியே பெருக்கச் செஞ்செழுத்து எல்லாருக்கும் சொல்லுன்னு சொல்லிட்டார். ஆனா அதை நான் இதை வந்து கியூல போட்டு வச்சுட்டு, நான் மார்க் பண்ணி வச்சுட்டு, இதை வந்து நிறைய மிரக்கல்ஸ் வந்து நான் சேவ் பண்ணி வச்சுட்டே வந்ததுனால இது மிஸ் ஆயிடுச்சு. அதனால தான் இன்னொருத்தங்க கனவுல போய் நான் அந்த வேலைக்கான thiruppugazh சொன்னதுக்கு அப்புறமா ஒருத்தங்க கனவுல போய் அனிதாட்ட போய் பெருக்கச் செஞ்செழுத்து மீனிங் விளக்கம் சொல்லி வீடியோ போட சொல்லுன்னு போய் சொன்னாரு. அதுக்கப்புறம் நான் போட்டிருப்பேன். போன வாரம் அந்த வீடியோ நான் போட்டிருப்பேன். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு மாசத்துக்கு முன்னாடியே என்னை இதை சொல்ல சொன்னாரு. ஸோ பெருக்க செஞ்செழுத்து வந்து அவர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 2 தடவை சொல்லிட்டார். கனவுல போய் சொல்லிட்டாரு. ஸோ இன்னுமே சொல்றேன், இது வந்து வேலை சம்மந்தம் மட்டும் இல்லை, எல்லா விதமான பெருக்கம், எல்லா விதமான வாழ்க்கை முன்னேற்றம் இதெல்லாம் நடக்கும். அதனால வந்து இது நம்ம எல்லாருக்கும் அவர் எடுத்து கொடுத்தது, அவர் ஒரு thiruppugazh எடுத்து கொடுத்தாரு, அதை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா அதுக்கு பயங்கர பவர் இருக்கும். அவர் சொல்லி நம்ம செய்யற விஷயம் sashti kavasam பாராயணம் பண்ண மாதிரி தான். அதனால மிஸ் பண்ணிடாதீங்க. திரும்பி ஒரு தடவை ஞாபகப்படுத்திக்கிறேன். சரி, அடுத்தது என்ன? அடுத்தது பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வேலை சம்மந்தமாக பார்த்தோம், நோய் சம்மந்தமாக பார்த்தோம். இப்போ இது பாருங்க, இது வித்தியாசமாக இருக்கும். இப்போது சகோதரியோட கசின் இருக்காங்க. அவங்க டெல்லியிலேயே பிறந்து வளர்ந்ததுனால அவங்களுக்கு tamil படிக்க தெரியாது. ஸோ இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு இங்கிலீஷ் புக்கு வாங்கி அவங்களுக்கு நன்கொடையா ஞானதானமாக கொடுத்துருக்காங்க. அப்போது இவங்களுக்கு பெங்களூர்ல ஒரு அந்த யாருக்கு அந்த கசின் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அவங்க வந்து சித்தி பொண்ணுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இவங்க சகோதரியோட சித்திக்கு வந்து பெங்களூர்ல ஒரு வீடு இருக்குது. அது விற்கிறதுக்கு ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணிருக்காங்க. அவங்களால விற்கவே முடியல. இவங்க thiruppugazh புக் இது மாதிரி நன்கொடையா வந்தோடனே சாட்சாத் அது முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லி பூஜை அறையில வச்சு அந்த திருப்புகழ் புக்கு கிட்ட வேண்டியிருக்காங்க. இது மாதிரி எனக்கு இந்த வீடு வந்து விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமான் கிட்ட புக்கு வழியா வேண்டியிருக்காங்க. நம்பவே மாட்டீங்க. அடுத்து ஒரு சில நாள்லயே அந்த வீடு பார்த்து ஒருத்தங்க புக் பண்ணி அட்வான்ஸு கொடுத்துட்டு போயிட்டாங்க. இது வந்து இது மாதிரி இது வரைக்கும் நம்ம கேள்விப்படல. இதுவும் வந்து ரொம்ப ஒரு ஒரு பெரிய அற்புதமா இருந்தது. ஸோ நோய் வேலை மட்டும் கிடையாது, சொத்து வாங்கவும் விற்கவும் இந்த புக்கு வந்து உதவி செய்யுது. ஐ மீன் முருகப்பெருமான் அதில் உதவி செய்கிறாரு. அடுத்தது பாருங்களேன், இது ஒரு சூப்பரான எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த மிரக்கல். என்னன்னா, சகோதரிக்கு திருவண்ணாமலை போகணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. அவங்களுக்கு சிவபெருமான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் 46 வருஷம் ஆகுது, அவங்களுக்கு போகவே முடியல. சில சமயம் அப்படிதான். அது வந்து அழைப்பு, கடவுள் அழைப்பு விடுத்தா மட்டும் தான் போக முடியும். அப்படி ஒரு சுச்சுவேஷன் அவங்களுக்கு மேபி அவங்க கர்மாவா என்னன்னு தெரியல. இந்த புக்கு வாங்கி கொஞ்ச நாள்லயே அவங்களுக்கு திருவண்ணாமலை போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை அமைது. அவங்க போகிறாங்க. அங்கே போயிட்டு தண்டையணி வெண்டயம் பாடிட்டே போகிறாங்க. ஆக்சுவலாக கிரிவலம் போனாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்களுக்கு தண்டையணி வெண்டயம் அவங்களுக்கு உயிர். அது போயிட்டு வந்ததுக்கப்புறமா இவங்களுக்கு இந்த திருப்புகழ் புக்கு வந்ததுக்கப்புறம் முருகப்பெருமான் தான் வந்து அந்த புக்கு வழியாக ஆசீர்வாதம் பண்ணி திருவண்ணாமலை போகிறதுக்கு உதவி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி அவருடைய ஆசிகள் அப்படின்னு இவங்களுக்கு உணர்ந்திருக்காங்க. இது எப்படி வந்து கன்ஃபார்ம் பண்ண, சரி திருப்புகழ் புக்லேயே கேட்போமே, அதில் முருகப்பெருமான் இருக்கார்ல, அதில் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இவங்க எடுத்து பார்த்துருக்காங்க. என்ன வந்திருக்கு பாருங்க. வீரப்பாட்டுகளை பாடிக்கொண்டு சிவபெருமான் ஒற்றை காலில் போர்க்களத்தில் நடனம் ஆடினார். தண்டையணி நம்ம எல்லாருக்குமே தெரியும். murugan ஏதோ ஒரு வடிவில் நடனம் ஆட, அதுதான் தண்டையணி. இவங்க தண்டையணி பாடும்போது murugan வேல் மயில் கோபுரம் மட்டும் ஆடலை, சிவபெருமானும் ஒற்றை காலில் நடனம் ஆடி இருக்கிறார். ஸோ சிவன் வேறு murugan வேறு கிடையாது. இப்படி ஒரு பதில் வந்து திருப்புகழ் புக் கொடுத்துருக்கு. இது 200% அதை கன்ஃபார்மும் பண்ணிடுச்சு. ஸோ நினைத்தாலே முக்தி தரும் தலம் திருவண்ணாமலை. திருப்புகழ் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு காரணமான தலமும் திருவண்ணாமலை. ஆரம்ப புள்ளியே திருவண்ணாமலையில் தானே. அப்போ திருப்புகழ் புக் வந்ததுக்கப்புறம் திருவண்ணாமலை போகணுங்கிற ஆசையை அந்த புக் எப்படி நிறைவேற்றி வைக்காம இருக்கும்? இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு மிராக்கிள் ஆக்சுவலி. இதில் வந்து திருவண்ணாமலை அந்த தலத்தை நம்ம மண்ணில், ஐ மீன் நம்ம காலில் மிதிக்கிறதே வந்து பெரிய விஷயம். சகோதரிக்கு மிகப்பெரிய ஒரு புண்ணியத்தை இந்த புக்கு எடுத்து கொடுத்துருக்கு. அடுத்தது சகோதரியோட வாய்ஸில் நான் போடுறேன். இதுவும் சூப்பர். ஸோ திருப்புகழ் புக் வந்து சில பேர், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, நிறைய பேர்த்தோட கோவத்தெல்லாம் குறைச்சிருக்கு. வீட்டில் இருக்கிற சண்டையை குறைச்சிருக்கு. இதெல்லாம் நீங்கள் நம்பவே மாட்டீங்க. நாங்கள் வந்து நிறைய பேர் வந்து இதை க்ளோஸாக டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம், வாட்ச் பண்ணிட்டுருக்கோம். வீட்டில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னு இருக்கிற சண்டை சரி, ஆர்குமெண்ட் சரி, இந்த மாதிரி கோவப்படுற மாதிரி, கோவத்தை தூண்டுற மாதிரி வார்த்தைகள் பேசுறது, நமக்கு ரொம்ப கோவப்படுறது, இது எல்லாத்தையும் கம்மி பண்ணுதுங்க. நீங்கள் நம்பவே மாட்டீங்க. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. இப்போ நீங்கள் புக்கு வாங்கி ஆல்ரெடி 2-3 மாதம் ஆயிடுச்சுன்னா, அதுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் ஒரு மாற்றம் இருக்கான்னு யோசிச்சு பாருங்க. நீங்கள் முருகர் அந்த புக்கு வழியாக முருகர் உங்கள் கூட இருக்கிற நீங்கள் உணர்ந்தீங்க அப்படின்னா உங்களை வந்து அவர் மெருகேற்ற ஆரம்பிச்சிருவார் ஆக்சுவலி. இப்போ சகோதரியோட இந்த ஒரு மிராக்கிள் கேளுங்க. அவரோட அவங்க வாய்ஸில் போடுறேன்.
பெருமாள் கோயிலுக்கு போகிறதுக்காண்டி. பக்கத்தில் ஃப்ரெண்ட் இருக்காங்க, அவங்களையும் கூப்பிட்டு போகிறதுக்காண்டி அவங்களும் கூப்பிட்றாங்க. நாங்களும் சரி வாங்க போகலான்னு பிளான் போடுறோம். போயிட்டு இருக்கும்போது நான் வீட்டுக்கார திட்டுறேன். ஏன்னா நிறையா வாங்கி கொடுத்துட்டாங்க, அவங்க எதுவும் கண்டுக்கல, நீயே எல்லா செலவும் பண்ணுறேன்னு அவ்வளோ திட்டு திட்டுறேன். வண்டியில் போகும்போது நாயே பேயின்னு அப்படி திட்டுறேன். ஆனால் பாப்பாவும் அவரும் கண்டுக்கிறவே இல்லை. ரெண்டு பேரும் எதோ ஏதோ பேசிட்டு வராங்க. நான் பேசுறது யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. கேட்க மாட்டேங்கிறோன்னு எனக்கு கோவம் அவ்வளோ அதிகம். சரி, என்ன கோவம் இப்படி அப்படின்னு இல்லை, அவ்வளோ கோவம். என்னடா நம்ம பேசுறத கேட்க மாட்டேங்கிறாங்க, எதுவுமே பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்னுக்கிட்டு ரொம்ப யோசிச்சுட்டு இருந்தேன். கீழே குதிச்சிடலாமா, எதுக்கு நம்ம போகணும், நம்ம எதுக்கு இருக்கணும் அப்படின்னுலாம் தோணிக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் மனசுல அவ்வளோ வேகம். அப்பதான் ஒரு நிமிஷம் தோணுச்சு, நான் ஏன் கோவப்படணும், எல்லாருக்குள்ளேயும் தான் என் அப்பா murugan இருக்கிறாரே, யாரு கொடுக்குறாங்க, அவங்க ஃபேஸ் தான் வேற, ஆனா முருகர் தான் எல்லாமே உள்ள இருக்கிறாரு, உள்ளுக்குள்ள முருகர் தான் கொடுக்குறாங்க, நான் எதுக்கு கோவப்படணும்னு சொன்ன உடனே டக்குன்னு இந்த மனசு அப்படியே அமைதியாயிடுச்சு பாருங்க. அமைதியான உடனே எனக்கு ஒரு நெருடல், ஏன்னா இவ்வளோ சண்டை போட்டு நம்ம கோயிலுக்கு போறோமே அப்படின்னு எனக்கு பயம். பாப்பா மேல அந்த மலை பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயில் மலை நட்டு இந்த செங்குத்தா இருக்கு. பயப்படுது பாப்பா, எப்பா விழுந்துடாதீங்கப்பா, பயமா இருக்குப்பா. இவரும் சொல்லிட்டு வராங்க, பக்கத்துல யானை இருக்கும், மலையில யானை இருக்கும், வந்துரும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் பாதி தூரம் முக்கால்வாசி தூரம் போயிட்டோம். போயிட்டும் போது முன்னாடி அவங்க ஃப்ரெண்டு போறாங்க. அவங்க சொல்றாங்க முன்னாடி யானை வந்துருச்சு அப்படின்னோடனே யானை வந்து அவங்க ரிவர்ஸ் வராங்க. ஆனா யானை எதுவும் கிடையாது, எங்களை ஏமாத்துறதுக்காண்டி அப்படி சொல்றாங்க, யானை வந்ததுக்காண்டி. அவங்க நாங்களும் பின்னாடி ரிவர்ஸ் போட போகணும்னு சொல்லிட்டு அந்த கிரிப்பே இல்லாம கீழே விழுந்துட்டோம். வண்டி அவரால் பேலன்ஸ் பண்ண முடியல, கீழே விழுந்துட்டோம். ஆக்சுவலி அவங்க வந்து மயிலை பாக்குறதுக்காண்டி தான் வந்திருக்காங்க. மயில பின்னாடி நின்று இருந்திருக்கு, சைட்ல பாக்குறதுக்காண்டி தான் அப்படி போய் சொல்லியிருக்காங்க. நான் கீழே விழுந்துட்டேன், பாப்பாவும் கீழே விழுந்துச்சு, அவரும் பேலன்ஸ் பண்ண முடியாம காலை ஊண்டிட்டாங்க. பாப்பாக்கு அடி இல்லை, எனக்கு கையில நல்ல கல்லு நல்லா குத்திடுச்சு. அவருக்கு வந்து காலில் சைலன்சர் சுட்டுருச்சு. சரி அதெல்லாம் பொருட்படுத்தாம சரி மயில் வந்துருச்சு, மயில்னா ரொம்ப பிடிக்கும். நான் ஹேண்ட்பேக்கில் கொண்டு போறது எப்பயுமே சாய் சத்சரிதம் கொண்டு போவேன். thiruppugazh வந்த உடனே திருப்புகழும் சாய் சத்சரிதம் ரெண்டையும் சேர்த்து தான் கொண்டு போறது. சரின்னு சொல்லிட்டு கையில அடிபட்டு கூட ரத்தம் வடிஞ்சிட்டு இருக்கு, எங்க மயிலை காணோம், மயிலை பாத்திரணும் அப்படின்னு சொல்லிட்டு மயிலை பாக்குறேன். மயிலை பார்த்தோன்னே முருகா சரி ஏன் என்னப்பா ஏன் தள்ளி விட்டேன் ஏன் அப்படின்ட்டு எனக்குள்ள ஒரு மன சங்கடமாவே இருந்துச்சு. சரி போலாம் அப்படின்னு ஒரு கல்லு கையில ஃபுல்லா கல்லு குத்திருச்சுப்பா. அந்த நடு இதுல கல் அந்த ரேகையில எல்லாம் கல்லு குத்திருந்துச்சு. அதை அப்படியே எடுத்து விட்டுட்டு ரத்தம் வடிஞ்சிட்டு இருந்துச்சு. தண்ணி வச்சு வாட்டர் பாட்டில் இருக்க தண்ணியை வச்சு கழுவி விட்டோம். அந்த தண்ணி அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் மேலே போய் பெருமாள் சாமியை கும்பிட்டுட்டு திரும்ப நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்த உடனே நான் முருகன்கிட்ட கேட்குறேன், என்னையா என்னை ஏன் தள்ளி விட்ட, நான் என்ன தப்பு பண்ணேனா, எதுக்கு என் மேலே கோவமா உனக்கு, நான் உன்னை பார்க்க தானே வந்தேன் அப்படின்னு அவர்கிட்ட கேட்குறேன். அவர் சொல்றாரு, சரி நீ நான் எனக்கு என்ன நடந்தாலும் நான் உன்கிட்ட தான் கேட்பேன், நான் யாருக்கிட்டையும் போய் கேட்க மாட்டேன், நீ தான் எனக்கு எல்லாம், நீ தான் எனக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு thiruppugazh புக் எடுத்து பாடல் வரிசை எண்ணிலிருந்து வச்சு கை வச்சுட்டு வரேன். அப்போ வருது ஒரு பாட்டு வருது. அந்த பாட்டு கூட மறந்துட்டேன். அந்த பாட்டுல வந்து அரக்கர்கள் சூரன் குணத்தை அழித்து அரக்கர்களை ரத்த வெள்ளத்தில் ஓட வைத்தேன் அப்படின்னு ஒரு விளக்கம் வந்தது. அதை பார்த்த உடனே எனக்கே சொன்னது மாதிரி இருந்துச்சு. நான் தான் சூரன்னா யாரு, என்னோட கோபம் தானே சூரன், எனக்குள்ள இருக்க அகங்காரம் தானே சூரன். ரத்தம் கரெக்டா ரத்தம் வந்துச்சு. அதை நான் என்ன பண்ணேன், தண்ணியில கழுவி விட்டேன். அது ஆறாதான் ஓடி இருக்கு. சரி எனக்கு என்கிட்ட இருக்க குறைய அவரு எனக்கு தெரியப்படுத்தணும், அதுல இருந்து எனக்கு என்னை கும்புறதுக்கு உனக்கு தகுதி வேணும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த நிகழ்வு நடந்துச்சுன்னு நான் எடுத்துக்கிட்டேன்.
இது எனக்கு நடந்தது, எனக்கு முருகப்பெருமான் என்கிட்ட பேசுனதுன்னு. நான் அதுலேருந்து என் மனசுக்குள்ளே என்ன தெரியும், எல்லாரும் என் murugan, எனக்கு எல்லாருக்குள்ளேயும் murugan இருக்கிறாங்க. அதுபடி தான் நான் இப்போ நடந்துட்டு இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக என்னோட அகங்காரம் கோபத்தை எல்லாம் கம்மி பண்ணி, யாரு திட்டினாலும் திட்டிக்கோங்க, நோ ப்ராப்ளம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் இப்போ இருந்துட்டு இருக்கேன். குருவே சரணம், குருவே துணை, முருகா சரணம்.
சகோதரிக்கு மிக அருமையான ஒரு புரிதல் கிடைச்சிருக்கு. கரெக்ட்டா அவங்க வந்து அத வந்து ஒரு நெகட்டிவான விஷயமா பார்க்காம, இதுவே நம்ம சில பேர் என்ன நினைப்போம்? புக்கு வாங்கினேன், ஆனா வண்டியில போய் நான் கீழ விழுந்துட்டேன். அப்படி சொல்லி பார்ப்போம். அத வந்து அவங்க ரொம்ப பாசிட்டிவா எடுத்துட்டு, அவங்க லைஃபே இதனால மாறப்போகுது. அவங்களோட இந்த ஒரு முடிவுனால கண்டிப்பா அவங்களோட லைஃப்ல நல்ல முன்னேற்றம் இருக்க போகுது. இதே மாரி தான் நமக்குள்ள எல்லாருக்குள்ளேயும் குட்டி குட்டியா ஒரு சூரபத்மன் ஒரு சில இழிவான குணங்களா நெறஞ்சு இருப்பான். அத வந்து நம்ம உள்ளுக்குள்ள இந்த புத்தகத்துல வந்து murugan இருக்காரு, நம்ம கூடயே இருக்காரு அப்படின்னு உணர்ந்தோம் அப்படின்னா, அந்த ஒவ்வொரு குணமா வெளியே போய் நமக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்த கொண்டு வரும். முருகப்பெருமான் நம்ம கூடயே இருப்பார். நம்ம விட்டு எப்பயும் போகவே மாட்டாரு. இந்த ஒரு அதிசயமும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ புத்தகத்துல வந்து ஒரு 3 புக்கு வாங்கியிருக்காங்க ஒரு சகோதரி. அந்த 3 புக்குல வந்து இவங்க 3 புக்கையும் சாமி முன்னாடி வச்சு பூஜை பண்ணிட்டு ஒரு ஃபோட்டோவும் எடுத்திருக்காங்க. அந்த ஃபோட்டோல ஏதோ இருக்கிறதா அவங்களுக்கு தோணிட்டே இருந்திருக்கு. 1 நாள், 2 நாள் வரைக்கும் தோணிட்டே இருந்திருக்கு. அப்புறமா தான் எடுத்து அவங்க ஜூம் பண்ணி பார்க்குறாங்க. 3 புத்தகத்திலயுமே 3 விதமான குழந்தை முகம் அந்த அட்டை படத்திலேயே தெரிஞ்சிருக்கு. ஆக்சுவலி அது என்கிட்ட இருக்கு. எனக்கு ஒரு இதுல வந்து பயங்கரமா தெரிஞ்சது. அது முருகப்பெருமானே தான். சாட்சாத் முருகப்பெருமான் தான். இன்னொரு புத்தகத்துல அவங்க சொல்றாங்க, யாருக்கு அந்த புக்கு குடுக்குறான் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்களோ, அவங்களோட பொண்ணு முகம் சைட்ல தெரிஞ்சது அப்படிங்கிறாங்க. அது அவங்களுக்கு கரெக்ட்டா உணர்த்தியிருக்காரு. பட் எனக்கு வந்து சரியா அது வந்து தெரியலன்னு வச்சுக்கோங்களேன். மீதி 2லயும் எனக்கு சரியா தெரியல. நான் போடுறேன். இருந்தாலும் நீங்க பாருங்க. இதுல பாருங்க, அந்த பிரித்துல ரீக்கு மேல வந்து பாருங்களேன், ஒரு முகம், குழந்தை முகம் அப்படியே பச்சை குழந்தை முகம் எப்படி தெரியுது பாருங்க. அம்மா! இது நிஜமா இது வந்து அவர் உணர்த்தலன்னா இது கண்டுபிடிக்கிறது கஷ்டம். அவராவே சொல்லியிருக்காரு. நான் அதுல இருக்கேன் பாரு பாருன்னு உணர்த்தியிருக்காரு. அதனால சகோதரி பார்த்துருக்காங்க. பட் மீதி 2 ஃபோட்டோல எனக்கு வந்து அது சரியா தெரியல. நீங்க பாருங்க. ஆக்சுவலி ஃபோன்ல பார்க்கும்போது தெரியல. பட் எனக்கு இப்போ ஒரு குழந்தை முகம் அழகா தெரியுது ஆக்சுவலி. இதுல வந்து 2 கண்ணு, வாய் எல்லாமே வந்து இப்போ ஒயிட் கலர்ல வந்து பிளாக் கலர்ல அந்த இதா கண்ணெல்லாம் இருந்தா எப்படி இருக்கும்? அந்த மாரி எனக்கு இதுல கொஞ்சம் இப்ப தெரியுது. அது என்னன்னு தெரியல. எனக்கு ஃபோன்ல அவ்வளோ முயற்சி பண்ணி தெரியல. இப்போ எனக்கு அழகா தெரியுது. தேர்ட் இந்த ஃபோட்டோல இதுலயும் எனக்கு தெரியல. ஆனா சகோதரிக்கு வந்து அவங்க சைட் வியூ அப்படின்னு சொன்னாங்க அவங்க. அவங்க அக்கா பொண்ணுன்னு நெனைக்கிறேன். அந்த குழந்தை ஒரு 10 வயசு பொண்ணு. அவங்களோட சைட் ஃபேஸ் அப்படின்னாங்க. அது வந்து murugan அவங்களுக்கு காட்டியிருக்காரு ஆக்சுவலி. நமக்கு அது தெரியாம இருக்கலாம். பட் அவங்களுக்கு காட்டியிருக்காங்க. இதோடைய அடுத்த பார்ட்டு இன்னும் வெறித்தனமா இருக்கும். இன்னும் அதிகமா இருக்கும். நிஜமா நான் வந்து குறைச்சு சொல்லல. நிஜமாவே வெறித்தனமா தான் இருக்கும் போக போக. நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா, மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன ஃபீல் பண்றீங்கங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல பார்க்குற வரைக்கும் முருகா சரணம்.